பெண்கள் அடிமையாக இருந்து ஆண்களிடம் நல்ல பேர் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து பார்க்க. ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கீங்களோ அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அடிமைத்தனத்தை சோதித்து பார்ப்பான். இவங்க அடிமையாக இருக்காங்க, இது உண்மையாக பொய்யா அப்படின்னு சோதித்து பார்க்குறதுக்காக அவன் ரொம்ப கஷ்டப்படுத்துவான். ரொம்ப கெட்ட வார்த்தை போடுவான், இல்லை மரியாதை இல்லாமல் பேசுவான், இன்னும் நல்லா வேலை வாங்குவான், இவன் நல்லா சோம்பேறியாக இருப்பான். ஏன்னா அடிமையாக இருக்கிற அந்த அடிமைத்தனம் உண்மையா எந்த அளவுக்கு அதோட ஆழத்தை சோதித்து பார்ப்பான். இவங்க அடிமையாக இருக்காங்களே, எவ்வளோ ஆழத்தை சோதித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வேலை செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இவங்க செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அடிமைத்தனத்தை சோதித்து தான் பார்ப்பானே தவிர, அடிமையாக இருந்தால் நீங்கள் அவன் நல்ல பேர் வாங்கிடலாம் அப்படின்னு சுதந்திரமாக வாழ்ந்துடலாம், அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்து அப்படின்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து அவன் ஏன் அடிக்கிறான், கடந்த காலங்களில் ஆண்கள் ஏன் பெண்களை அடித்தாங்க, அடிமைத்தனத்தை சோதித்து பார்க்குறான். எந்த அளவுக்கு உனது அடிமைத்தனம், பேர் சொல்லியே கூட மாட்டாங்க பெண்கள், பேரையே சொல்ல மாட்டாங்க. அதை சோதித்து பார்க்குறான், இது உண்மையாக பொய்யா, இவங்க அடிமையாக இருக்காங்களே, இது உண்மையாக பொய்யா, அடித்து பார்ப்போம், உதச்சி பார்ப்போம், விரட்டி பார்ப்போம். அப்போ சண்டைன்னு வரும்போது கெட்ட வார்த்தை போட்டுருவாங்க பெண்கள். அப்போ இது பொய் அப்படி, அப்போ பாருங்கள், அப்போ இது அப்போ நடிப்பு தானே, அடிமைத்தனங்கிறது ஒரு நடிப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் புரிஞ்சுக்கிறான். இவங்க அடிமையாக இருக்கிறது ஒரு ஆக்டிங், அது அப்படி. அப்போ திரும்ப அவங்க நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சண்டை முடிஞ்சோடனே பழையபடி நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் பழையபடி அது இவனுக்கு டவுட் வருது. பழையபடி இவன் அடிக்கிறான், சித்திரவதை பண்ணுறான். ஒரு கட்டத்துக்கு மேலே பெண்கள் தங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற அந்த உண்மைத்தன்மை வெளியே வந்துடுது. நடிப்பை கைவிட்டுட்டு சண்டை போடும்போது மட்டும் உண்மை ரூபத்தை காட்டுறாங்க. அப்போ இந்த மாதிரி தான் வந்து அடிமைத்தனத்தை சோதிக்கிறதுக்காக தான் பெண்கள் மீது அவன் வன்முறை நிகழ்த்துறான். அப்போ அடிமையாக இருக்கிற வரைக்கும் பெண்கள் மீது வன்முறை நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். அடிமைத்தனத்தின் ஆழத்தை கண்டுபிடிப்பதற்காக, ஒரு அடிமையின் அன்பின் ஆழம் எவ்வளோ இருக்கும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவன் என்ன பண்ணுவான், வன்முறைகள், அவமானப்படுத்துறது, மனம் புண்படுற மாதிரி பேசுறது, வேலை வாங்குறது, இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது அடிமைத்தன உறவு நடைமுறைகள். அதனால் வந்து வன்முறை வேண்டாம் அப்படின்னா அடிமையாக இருக்கக்கூடாது. பெண்கள் ஆதிக்கம் செலுத்துகிறவர்களாக மாறி ஆண்கள் மீது வன்முறை நிகழ்த்த வேண்டும், ஆண்களை அடிக்க வேண்டும், திட்ட வேண்டும். அப்போ பெண்களை வந்து ஆண்கள் திருப்பி அடிக்கக்கூடாது, தடுக்கணும். தடுக்கிறது தான் ஆண்களுடைய வேலை. பெண்களுடைய வன்முறையின் வடிகால்களாக ஆண்கள் இருக்க வேண்டும். இப்போ ஆண் வந்து அதுதான் வந்து அதை அப்படி மாற்றுறோம், அப்படிதான், அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி ஆண்களை அடிக்கிறான்ல பெண்களை, இதை அப்படியே மாற்றுறீங்க. பெண்கள் வந்து ஆண்களை அடிக்கணும். ஏன்னா ஆண்கள் பெண்களை அடித்தான்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் வந்து பெண்களை அடித்தான்னா பெண்கள் உடம்பு தாங்காது. ஆனால் ஆண்களை அடிச்சுக்க ஆண்களுடைய உடம்பு தாங்கும். ஆண்களுடைய உடம்பு ஏன் அவ்வளோ வலிமையாக இருக்குது பெண்களை விட அப்படின்னா, பெண்கள் நிகழ்த்துகிற வன்முறைகளை தாங்குவதற்காக தான் ஆண்களின் உடம்பு வலிமையாக இருக்கிறது.
அது மாதிரி பெண்கள் வந்து கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்கக்கூடாது. அதுக்காக அவன் வந்து அவன் தாங்கணும், நான் எப்படி வேணாலும் அடிப்பேன் அப்படின்லாம் அடிக்காமல் எங்கெல்லாம் அடிக்கலாம் பாதுகாப்பான பகுதி. ஏன்னா வாழ்நாள் முழுவதும் அடிக்கணும்ல, அடிக்கிறதுக்கு அவன் ஆண்கள் தேவை தானே, ஒரு கணவன் தேவை தானே. வாழ்நாள் முழுவதும் வச்சு அவனை அடிக்கணும். அதுபோல் மனசு புண்படாமல் திட்டணும். கெட்ட வார்த்தைகள்லாம் மறக்க முடியாத வார்த்தைகளெல்லாம் பேசக்கூடாது. அதுபோல் தழும்புகளை ஏற்படுத்துகிற மாதிரி அடிக்கக்கூடாது. மனசில் காயம் ஏற்படுற மாதிரி திட்டக்கூடாது. உடம்புல தழும்பு ஏற்படுற மாதிரி அடிக்கக்கூடாது பெண்கள். இது அவங்களுக்கான கட்டுப்பாடு. அப்படி அடிக்கும்போது அதை தடுப்பதோ அதை அல்லது வாங்குவதோ அது ஆண்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இதுக்கு அப்போ அந்த அடியை வாங்குறதுக்காக தான் இவன் உடம்பு வலிமையாக இருக்குது. அதே நேரத்தில் பெண்களுக்கு உதவி செய்கிறதுக்காகவும் ஆணுடைய உடம்பு வலிமையாக இருக்குது. இப்போ ஆண்களை வேலை வாங்கணும் அப்படிங்கிறது வந்து இதுதான் வந்து ஆண்களின் உடம்பு ஏன் வலிமையாக இருக்கிறது, பெண்களுடைய உடம்பு ஏன் மென்மையாக இருக்குது. அப்போது வந்து ஆண்களை அடிக்கணுமா, பெண்களை வந்து அடிக்கணும். இப்போ இன்றைக்கி இருக்க அடிமைத்தனத்தை அப்படி மாற்றணும். வாழ்க்கைங்கிறது ஒரு வன்முறை களமாக இருக்கணும். ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனுமதிக்கப்பட்ட ஆரோக்கியமான வன்முறை களமாக இருக்கணும். அப்படின்னா பெண்கள் வந்து ஆண்களை அடிக்கணும். சண்டை கூட பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்களை திட்டணுமே தவிர எதிர்த்து பெண்களை நீங்கள் திட்டக்கூடாது. வேணா பெண்களை வந்து கோபம் மூட்டுற மாதிரி அதே நேரத்தில் காயப்படுத்தாமல் அவங்கள கோவப்பட வைக்கணும். அவங்க நம்மளை ஏன் இன்னும் திட்டலை, இன்னைக்கு ஏன் நம்மளை பெண்கள் திட்டலை, நம்ம மனைவி ஏன் இன்னைக்கு திட்டலை, நேற்று நல்லா திட்டினாங்களே, என்ன கோபமோ தெரியலையே, இன்றைக்கி அடிக்கவும் இல்லை திட்டவும் இல்லை. அப்போ திட்டினாதான் அடித்தாதான் ஆணுக்கு ஒரு சந்தோஷம், அப்பாடா நம்ம மேலே இன்னும் அன்பு இருக்குது பெண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் அடி வாங்கணும், அடித்தாதான் பெண்ணுக்கும் அந்த அன்பு இருக்குன்னு அர்த்தம். அடி வாங்கினாதான் அந்த மாதிரி அதுக்கு ஏற்றாற் போன்று கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பெண்கள்கிட்ட அவன் ஆண் நடந்துக்கணும். பெண்களின் கோபத்தை தூண்டிவிட்டு பெண்களிடம் அடி வாங்க வேண்டும், திட்டு வாங்க வேண்டும். நாகரிகமான அடி, நாகரிகமான திட்டு, இதுதான் ஆண்களுடைய வேலையாகவும் இருக்கணும். கோபத்தை தூண்டி விடுறதும் இவன் தான், அவங்க அடிக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதும் இவன் தான், அவன் தடுக்கிறதும் இவன் தான். தடுக்கணும் டிச்சுக்கு டிச்சுக்குன்னு. இதுதான் வந்து தீர்வு இன்றைக்கி இருக்கிற அந்த குடும்ப வன்முறைகளுக்கு. குடும்ப வன்முறை என்பது இன்றைக்கி ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. காரணம், பெண்களை ஆண்கள் அடிக்கிறார்கள், அதனால் அதை ஏற்றுக்கவே முடியல, அருவருப்பாக இருக்குது. அதை அழகானதாக எப்படி மாற்றணும் அப்படின்னா, ஆனால் அந்த மனித வாழ்க்கை வன்முறை களமாக இருக்கணும், சண்டை சச்சரவுகளோடு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், அப்போ தான் உடம்பு நல்லா வேலை செய்யும், சுறுசுறுப்பாக இருக்கும். ஒரு அப்போ அதில் பெண்களுக்கு சந்தோஷமும் இருக்கணும். அப்படின்னா பெண்கள் தான் ஆண்களை அடிக்கணும், ஆண்களை அடி வாங்கணும். அப்போ வாழ்ந்தா மாதிரியான ஒரு உணர்வு இருக்கணும். அழணும், திட்டணும், பேசணும், பாசமாக பேசுகிறதும் அவங்க தான், பாசமாக பேசணும், கோவப்படணும், திட்டணும், அழணும், தியாகம் எல்லாமே இருக்கணும். ஒரு கலவையாக இருக்கணும் வாழ்க்கையே அப்படி கலவை. ஆனால் அதில் வந்து காயம்ங்கிறதே இருக்கக்கூடாது, ஜாலியாக இருக்கணும், ஏற்றுக்கொள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். நல்லா மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விருப்பப்பட்டு நீ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிற, அவங்க ஒரு பெண் வந்து அந்த மனைவி பெண் கணவனை அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, இதுதான் குடும்ப நடைமுறை. அப்போ பிரிவு, கோச்சிக்கிறது, சேருறது, இது அனுமதிக்கப்பட்ட வன்முறை, ஆரோக்கியமான வன்முறை.
அந்த மாதிரி அற்புதமான வாழ்க்கை முறை எதிர்காலத்தில் இப்படி தான் வாழ போகிறாங்க. 2040க்கு அப்புறம் இனிமே பிறக்கிற பிள்ளைகள்லாம் இப்படி தான் வாழ போகிறாங்க. பெண்கள் வந்து ஆண்களை வாடா போடான்னு சொல்லணும், ஆண்கள் வந்து பெண்களை வாங்க போங்கன்னு தான் சொல்லணும். பெண்கள்னாலே பிறக்கும் போதே அவங்க பெரியவங்களாக தான் பிறக்கிறாங்க. ஆண்கள் பிறக்கும்போது குழந்தையாக பிறக்கிறாங்க. பெண்களின் வயது 120 வயதுலேருந்து தொடங்கணும். தொடங்கி போக போக 119, 18ன்னு குறையணும். இதுதான் பெண்களின் வயதை கணக்கிடுகிற முறை. ஆண்களுடைய வயது தான் பிறக்கும்போது அவன் 1 வயது 2 வயது அப்படி போகுது. வயசாகி சாகும்போது அவன் 120 வயசில் சாகுறான். பெண்கள் 120 வயதுலேருந்து குறைஞ்சிக்கிட்டே ஒரு வயசு வந்த பிறகு அல்லது ஒரு வயசு 0 வயசு -1 அப்படின்னு போய் கூட இருந்து அவங்க சாகலாம். இதுதான் வந்து வயதை கணக்கிடுகிற முறை. பார்த்தீங்களா எவ்வளோ? ஏன்னா ஆண் வேறு பெண் வேறு, ஆணின் உணர்வு வேறு பெண்ணின் உணர்வு வேறு. அப்படின்னா வயசை மட்டும் நீங்கள் எப்படி ஒரே மாதிரியாக கணக்கிடுறீங்க? தவறு அது. இனிமேல் கணக்கிடுறது இப்படி தான் கணக்கிடுவாங்க. இனிமேல் வந்து இந்த மாதிரியான அறிவுபூர்வமான அணுகுமுறை தான் இனிமேல் வரும்.